அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்களுடைய ராசிநாதனான புதன் பகவான் புத் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுங்க. அதே சமயத்துல ராசியில கேது பகவான் இருக்காரு. ஏதாவது கெடுபலன் செஞ்சிருவாரா அப்படின்ற பயம் உங்க மனசுல இருந்தா இருக்கும். ஆனா அவர் வந்து ஞானக்காரகனாக இருக்காரு, உங்கள் ராசியிலையும் இருக்காரு. அதனால உங்களுக்கு உள்ளுணர்வு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுங்க. இது செஞ்சா நல்லது, இது செஞ்சா நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு உங்க உள் மனது உங்களுக்கு சொல்லிடும். அதுபடி நீங்க நடக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட போறது கிடையாதுங்க. அதே சமயத்துல கேது அப்படிங்கிறது யாரும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு கிரகம். மூன்றாம் நபர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்திலும் நீங்க இறங்க வேண்டாம் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தனம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, தனஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான் சுகஸ்தானத்துல அமர்ந்துகிட்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கிறாருங்க. அப்போ குரு பார்வை தனஸ்தானத்து மீதும் பதி பதியுது. அதாவது தனஸ்தானத்தின் மீதும் பதிகிறது, தனஸ்தான அதிபதி மீதும் பதிகிற காரணத்தால உங்களுக்கு பொருளாதாரத்துல ஒரு ஏற்றத்தை அமைத்து தரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்க போகுது. குடும்பத்துல நீங்க வந்து ரெண்டு மூணு மாசமா இந்த பொருள் வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்திருப்பீங்க. அந்த பொருட்களை எல்லாம் இந்த மாதத்துல நீங்க வாங்கி சந்தோஷப்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. குருவினுடைய பார்வையால இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஒரு திருமண விஷயமா இருக்கலாம், அல்லது சடங்கு சம்பந்தப்பட்ட விஷயமாகவும் இருக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய சகோதர சகோதரிகளுக்கு ஏதாவது ஒன்று செய்ய வேண்டிய, அதாவது சுப செலவுகள் செய்ய வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய அமைப்பு தாங்க. உங்க வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஏன்னா குரு பகவானுடைய பார்வை அங்க விழுகிற காரணத்தால அந்த குருமார்களோட ஆசீர்வாதத்தோட நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே ஜெயமாகும் அப்படிங்கிறது உண்மைங்க. மூன்றாம் இடம் வந்து முயற்சி ஸ்தானம்.
அந்த முயற்சி ஸ்தானத்துல சனி பகவானோட பார்வை விழுகுதுங்க. சில டைம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டல்லா இருக்கிற மாதிரி, ஒரு சோம்பேறித்தனமா இருக்கிற மாதிரியான தன்மை உங்களுக்கு உருவாகும். அதிகமான மன உளைச்சலை கொடுக்கும், அதிகமான டிராவல், இப்படியெல்லாம் உங்களுக்கு இந்த மாதத்துல சில சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். அப்படி நீங்க பயணங்கள் செஞ்சாலுமே அதன் மூலமாக உங்களுக்கு அனுகூல ஆதாயங்கள் கிடைக்கிற தன்மை தாங்க இருக்குது. அந்த மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல சுகஸ்தானத்துல இருக்கிறாருங்க. அப்போ வீடு சம்பந்தப்பட்ட விற்பனைகள் உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்க கூடியதாக தாங்க இருக்கு. அதாவது ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறையில தொழில் நடத்துறவங்களுக்கு, அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு நல்ல காலம் இந்த மாதம் இருக்க போகுது. நான்காம் இடத்துல செவ்வாயும் சுக்கிரனும் இணைஞ்சு இருக்கிறாங்க. மிருகமங்கல யோகத்தோடு இருக்கிற காலகட்டங்க. அப்போ நான்காம் இடம் வந்து சுகமா இருக்கிறதால அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நிலக்காரகனான செவ்வாய் வீட்டுக்காரகனான சுக்கிரன் இணைந்து இருந்து அந்த நான்காம் இடத்து அதிபதியாகிய குரு பகவானை இங்க பாக்குறாருங்க. அப்போ நீங்க ரொம்ப நாட்களாக ஒரு விற்பனையாகாத ஒரு நிலம், அதை வந்து நீங்க வித்துட்டீங்கன்னா நீங்க வேற ஒரு வீடு வாங்கிடுவீங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்க. அது எல்லா விஷயமும் இந்த மாதத்துல நல்லபடியா நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு கட்டின வீடை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை இருக்கிற வீட்டை நீங்க ஆல்ட்ரு பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விவசாய நிலங்கள் வாங்குறதுக்கான யோகங்களும் இந்த மாதத்துல உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஐந்தாம் இடத்துல சூரியனும் புதனும் இணைஞ்சு இருக்கிறாங்க. அப்போ சூரியனும் புதனும் இணைஞ்சி ஆதித்ய யோகத்தோட இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம்ங்க இது. ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் அவருக்கு ரெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று வலிமை பெற்றிருக்கிறாருங்க. அப்போ உங்களுக்கு பதவியை குறிக்கக்கூடியது அந்த ஐந்தாம் இடம். பல நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த பதவி உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு நிச்சயமாக இருக்குதுங்க. ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியன் அவரு தனக்கு ஆறுல போய் இருக்காருங்க. அப்ப எதிர்பாராத விதமாக உங்களுக்கு அரசாங்க விஷயத்துல நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குதுங்க. ரொம்ப நாளா தடைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும் அரசாங்க காரியங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கை கொடுக்கும், ஜெயமாக கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. ஆறாம் இடம் வந்து ஒரு வலியை கொடுக்கக்கூடிய, ஒரு கடன், நோய், எதிர்ப்பு, பகையை கொடுக்கக்கூடிய ஒரு பாவகிரகம் இருக்கும் பொழுது உங்களுக்கு கடன், நோய், எதிர்ப்பு விலக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு. அப்போ அந்த வகையில பார்க்கும் பொழுது எதிர்ப்புகள் உங்களுக்கு யாரெல்லாம் இருந்தாங்களோ, ஒன்று அவங்க வந்து உங்களை விட்டுட்டு விலகி செல்றதுக்கான அமைப்பு, அப்படி இல்லைன்னா நீங்க அவங்கள விட்டு விலகி செல்றதுக்கான அமைப்பை ஏற்படுத்திடுங்க. ஸோ எதிர்ப்பு விலகக்கூடிய தன்மை, ஒரு நல்ல வேலை பார்க்கக்கூடிய அமைப்பை ஒரு சிலருக்கு இந்த மாதம் உருவாக்க போகுதுங்க. வேலை கிடைக்கல, அப்ளை பண்ணியிருந்தேன், இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தேன், ஒரு மூணு மாசம் ஆயிடுச்சு, படிச்ச படிப்புக்கான வேலை கிடைக்கல, ஏதோ ஒரு வேலையில போயிட்டு இருக்கேன் அப்படின்னு இருக்க இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துடைய பிற்பகுதியில நிச்சயமாக நீங்க படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுங்க. கடன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கடன்கள் படிப்படியாக குறையறதுக்கான தன்மை இந்த மாதம் இருக்குது. ஏழாம் இடத்துல ராகு உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. அப்போ ஏழாம் இடம் வந்து கலஸ்திரஸ்தானம்ங்க. அந்த இடத்துல ராகு உட்கார்ந்து இருக்கிறதால உங்களுக்கு ஆணாக இருந்தால் பெண்கள் சார்ந்த விஷயத்திலும், பெண்ணாக இருந்தால் ஆண்கள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனத்தோடையும் எச்சரிக்கையோடு நடந்துக்கணும் அப்படிங்கிறத நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. கூட்டு தொழில இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் சரியாக அவங்களுடைய வரவு செலவு கண கணக்கை சரியாக வச்சுக்கிறது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணமான தம்பதிகள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து கொஞ்சம் அனுசரணையோடு செல்லணும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ராகு அப்படிங்கிறது விஷத்தன்மை கொண்ட கிரகம். அப்போ எப்போ விஷத்தை கொட்டும் அப்படின்னு தெரியாதுங்க. ஈகோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வேண்டாம்ங்க. ஒருவருக்கொருவர் அந்யோன்யத்தை பகிர்வது உங்களுக்கு இந்த மாதம் சிறப்பை ஏற்படுத்தி தரப்போகுதுங்க. எட்டாம் இடத்துல குரு உட்கார்ந்து இருக்காருங்க. அப்போ எதிர்பாராத விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய தன்மை தானுங்க. திருமணம் ஆகுமா ஆகாதா அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்கும். ராகு ஏழுல இருக்காரு, திருமண தடையை கொடுக்கும். ஆனா ஏழுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறதால திடீரென்று திருமண வாய்ப்புகள் கொடுக்கும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு மூன்று நான்கு மாதத்துக்கு முன்னாடி பார்த்த ஒரு வரன் இப்போ திடீர்னு உங்களுக்கு அதே வரன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பங்களை உருவாக்கிடுங்க. ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் சுகஸ்தானத்துல இருக்கிறதால உங்களுக்கு தந்தையினுடைய தந்தை சார்ந்த விஷயத்துல தந்தையால ஏதாவது ஒரு நல்ல காரியங்கள், ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒரு உதவி கிடைக்கிறதுக்கான அமைப்பு, அதே சமயத்துல தந்தையினுடைய நலன்கள் சார்ந்த விஷயங்கள், அதாவது ரொம்ப நாள் ஆயிடுச்சு அவங்கள போய் பார்க்க முடியல அப்படின்னா இந்த மாதம் பிப்ரவரி மாதத்துல நீங்க சொந்த ஊருக்கு போயிட்டு வர்றதுக்கான யோகங்கள், அந்த பாக்கியங்கள் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. வெளிநாட்டில் இருக்கிறவங்க சொந்த ஊருக்கு வர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் ஒரு சிலருக்கு அமையும். பத்தாம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புதன் பகவான் ஐந்தாம் இடம் அப்படிங்கிறத பூர்வ புண்ணியஸ்தானத்துல இருக்கிற காரணத்தால யார் எல்லாம் அதாவது தன்னுடைய அறிவை புத்தியை வச்சு செய்யறாங்க இல்லையா, அந்த வகையான அத்தனை வகையான தொழில்கள் மூலமாகவும் நல்லது நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்க போகுதுங்க. ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா இந்த சனி சம்பந்தப்பட்டது, அதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில்களாக இருக்கட்டும், விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்களாக இருக்கட்டும், ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் இருக்கிறதுங்க. அதே சமயத்துல சூரியன் வந்து ஆறாம் இடத்துக்கு சென்று மறைகிறாருங்க. அப்போ பன்னிரெண்டுக்குரியவன் ஆறாம் இடத்துல போய் இருக்கும் பொழுது சில சமயங்களில் உங்களுக்கு யோகத்தை, அதாவது கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம் என்பது போல பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் இடத்துல அமர்ந்துகிட்டு அந்த பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதால ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்திவிடும். ஏன்னா குருவும் பன்னிரெண்டாவது இடத்தை தான் பார்க்கறாரு. அப்போ வெளிநாட்டு தொடர்பு உங்களுக்கு உருவாகும். வெளிநாட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனதுல உறுதியாக இருக்க போகுது. கண்டிப்பா வெளிநாட்டு வேலை கிடைச்சிடும். குறிப்பாக தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் செக்டராக இருக்கலாம். இல்லை வெளிநாட்டுல ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, வேற வேலை மாறலாமா அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல வேலை அமையறதுக்கான தன்மை இருக்குதுங்க. வெளிநாட்டுல செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. பன்னிரெண்டாம் இடம் வலு பெற்றாலே வெளிநாட்டில் பிஆர் அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கு அங்கேயே குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலை உண்டாகும். ஆறாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்தை பார்க்கறாருங்க. அப்போ உடல் நலத்துல நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா சனி குரு காம்பினேஷன் கிடைக்கிறது. அதனால குரு அப்படிங்கிறது வயிற்றுக்கு சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம். அப்போ வயிறு சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வர்றதுக்கான சாத்தியக்கூறு இந்த மாதத்துல இருக்குது. சனி பகவான் பாத்தீங்கன்னா உடலின் இயக்கத்துக்கு காரணமானவர். அப்போ கால்கள்ல நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையோட இருக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கான தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்கள் ராசியிலேயே கேது இருக்கிறதுனால, கேது அப்படிங்கிறது ஞானக்காரகன் அப்படிங்கிறதுனால நீங்க விநாயகரை வழிபட்டாலே உங்களுக்கு மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான குழப்பங்களுக்கும் ஒரு விடை கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாதுங்க. கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத ராசி பலன்படி கன்னிராசியினர் தேவையற்ற எந்த விஷயத்திலையும் தலையிடாம இருக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. திருமண பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சுமூகமாக முடிய போகுது. பிப்ரவரியில உங்களுடைய சகோதரன் அல்லது சகோதரிக்கு ஆரோக்கியத்துல நீங்க முக்கியத்துவம் செலுத்த வேண்டியது ரொம்பவே முக்கியமா இருக்க போகுதுங்க. மற்றபடி இந்த மாத கிரகநிலைகள் பொறுத்த வரைக்கும் எல்லா அமைப்பும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. நீங்கள் மேலும் இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் சிறந்து விளங்க நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.